நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம். வானத்தையே வில்லா வளைத்து விடலாம் என்ற தைரியம் கொண்ட மேஷராசி அன்பர்களின் எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் ஏகாதசி திதியில் குரு தசையில் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறக்கக்கூடிய மாதம் மேஷராசிக்காரர்களாக நமக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், லக்னம் தன்னுடைய சொந்த வீட்டில் சந்திரன் இருக்க வழிநடத்துகிறான் ஆரம்பிக்கிறது இந்த மாதம். சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னி கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. அது சனி வக்கரமாகி கும்பத்துக்கும் மீனத்துக்குமா இருக்க மிக அற்புதமானது ஒரு மாதமாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் கொஞ்சம் ஏழா ஏழாம் நாட்டு சனி ஆரம்பிச்சிருச்சு சார், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆமாம், கஷ்டம் இல்லாத வாழ்க்கையே இல்லை. கஷ்டம் எதிர்பார்த்து காத்திருங்கள், நல்லது நிச்சயமாக நடக்கும். கஷ்டத்துக்காக மனசெல்லாம் உடஞ்சிடுற சாதியெல்லாம் இல்லை. நாம மேஷராசிக்காரர்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் மாதிரி தான் இருக்கும். அதனால ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்முடைய சொந்த அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டில் உட்கார்ந்து நம்ம பார்வை ஏழாம் பார்வையை நம்மளோட பார்க்குறார். அதே போல ரெண்டாம் வீட்டையும் எட்டாம் பார்வையை பார்க்கிறார். மிக மிக அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, ஐந்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது. கடைசியில சுக்கிரன் வந்து கன்னிக்கு போறார். இருந்தாலுமே சுக்கிரன் சூரியன் புதன் இது அற்புதமான சேர்க்கை. அதனால ஆறாம் இடத்தில் இருந்தாலுமே சூரியன் புதன் சேர்க்கை. புதன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். சுக்கிரன் அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி இருபத்தி நாலு தேதிக்கு திரும்ப சூரியனோட போய் சேர்ந்துக்கிற. இதெல்லாம் நம்ம பார்க்கிற போது பதினொன்றாம் வீட்டில் ராகு ராகு லாபஸ்தானத்தில், அது சனியனுடைய வீடு, அந்த சனி குருனுடைய வீட்டில், அந்த குரு புதனுடைய வீட்டில் இப்படியாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். ரொம்ப அற்புதமான மாதம். எதுக்குமே கவலைப்படாதீங்க. நாம் நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சாலும், ஒரு ப்ரொமோஷன் வேணும்னு நினைச்சாலும் அற்புதமாக இருக்கக்கூடியது. எதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும் சார்? முயற்சி எடுத்திருந்தோம்னா நிச்சயமாக அதுக்கு பலன் தரும். உதாரணத்திற்கு நம்ம போய் ஒரு டேரக்டரை பார்க்குறோம், திரை சின்ன திரை பெரிய திரை ஒரு சான்ஸ் கேட்டு போகிறோம் அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை போன உடனே இன்னும் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? அவர்களுக்கும் பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான பிரச்சனைகள், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளோ என்னென்ன ப்ரெஷரோ அதை கொஞ்சம் உணர்ந்து ரெண்டு இடத்துக்கு மூணு தடவை கொஞ்சம் அனுசரித்து போட்டு திரும்ப திரும்ப போய் அவர்களை பார்த்து சார் இந்த மாதிரி வந்திருக்கேன்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய மூஞ்சிக்காக அவர்களுக்கு நிச்சயமாக நம்மை சேர்த்துக்கொள்ள நமக்கு லாபம் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரக்கூடியதாக இந்த எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. அதுவுமே முதல் ஒரு வாரம் ரொம்ப சில சில சங்கடங்களை தரும் சார், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அது அந்த சங்கடங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் மாதம் இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே ரொம்ப அருமையாக நிவர்த்தி ஆகக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. இருந்தாலுமே மணி ஃப்ளோ நிறைய இருக்கும் நம்மகிட்ட. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே தான் ஆறாம் வீட்டுக்கு போகிறார். அதனால சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவோடு இருக்கிறதுனால மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். நாம் நினைத்தது எதிர்பார்க்கக்கூடிய சார் இல்லை. உதாரணத்திற்கு வீடு கட்டணும்னு நினச்சோம்னா லோன் போட்டிருந்தா கூட மணி வந்துடும் சார். அதனுடைய நம்முடைய சொந்த பணம் இல்லை, இருந்தாலுமே லோன் தான் போட்டிருக்கோம். இருந்தாலுமே அந்த லோன் நமக்கு வந்து வந்து சேரக்கூடியதாக அமைந்திருக்கும். எந்த கடன் வாங்கினாலும் அந்த கடன் நமக்கு கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். ஆனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, கடன் வாங்குறதுல எச்சரிக்கையாக இருங்க. அதிகமாக அந்த டாக்குமெண்ட் சைன் பண்ணிச்சு மிகவும் கேர்ஃபுல்லாக சைன் பண்ணுங்க. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார், தன்னுடைய சொந்த வீட்டை தான் பார்க்குறார். அதனால நல்ல லாபத்தை தரக்கூடியதாகத்தான் நம்முடைய பூர்வ புண்ணியமும் நல்லா தான் இருக்கு. எதுக்கும் கவலைப்படாதீங்க. சகோதர சகோதரிகள் நமக்கு கொஞ்சம் பிரச்சனையை தந்தாலுமே நல்லதொரு அவர்களால் நமக்கு இடைஞ்சல் இல்லை சார். சில சமயம் ஈகோ பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் விட்டு ஒழிச்சிருங்க. ஈகோ பிரச்சனை இருக்கத்தான் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் இடைஞ்சல் கிடையாது. சகோதர சகோதரிகள் நண்பர்களிடத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. பிஸ்னஸ் அப்படிங்கச்சே ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடியது பிஸ்னஸ். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவை அதிகம் அதிகப்படுத்துவதாக அமைந்திருக்கிறார். பிற்காலத்தில் பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடியதாக இந்த புரட்டாசி மாதம், அதற்கான ஒரு அடிகோலக்கூடியதாக புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. செவ்வாயோடு சேர்ந்த புதன் ரொம்ப அருமையாக சூரியனுடைய வீட்டில் செவ்வாயும் புதனும் இருக்கிறது அப்படிங்கிறது ஏழாம் வீட்டில் கணவனால் மனைவிக்கு இன்பமும் மனைவியால் கணவனுக்கு இன்பமும் லாபமும் தரக்கூடியதாகத்தான் எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலே புதன் இங்கே வர்றார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் அங்கே இருக்கிற போதும் சூரிய புதன் சம்பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒன்று. அப்ப அப்பயுமே தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப செலவினங்களை குறைத்து, அதாவது வேண்டாத செலவினங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அனாவசியமாக இருக்கிறது அவசியமான செலவினங்களை மட்டும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. செலவில கொஞ்சம் தள்ளி போடலாமா, சரி தள்ளி போடுங்க. அதுவும் முக்கியமாக ஒன்றே ஒன்று தள்ளி போடணும்னு ஒன்றே, வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, சுக்கிரனால் பார்க்கப்படக்கூடிய ராகு சனி வீட்டில் இருக்கிறதுனால நாம் முயற்சி எடுத்திருந்தோமேயானால் அல்லது எடுப்போமேயானால் வெளிநாடு செல்வதற்கு படிப்பதற்காக இருக்கலாம், அல்லது வேலை வாய்ப்புக்காக இருக்கலாம், அல்லது வெளியே சுற்றி பார்த்துறதுக்காக இருக்கலாம். வெளி மாநிலங்கள் வெளி ஊர் செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அதுலேயும் நண்பர்களோடு அல்லது உறவினர்களோடு அல்லது சுற்றம் சூழலோடு யாரோடு தனியாக இல்லை சார், யாரோடையே நம்ம போக போகிறோம், அவங்களுடைய ஹெல்ப்பும் நமக்கு இருக்குது மேஷராசிக்காரர்களுக்கு. இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் சார். அதுக்கு அடுத்தது முக்கியமாக நம்முடைய வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால தைரியமாக அடி எடுத்து வைங்க. ஒரு ரெண்டு வீடு வீடு மாறுவதற்கோ வீடு வாங்குவதற்கோ நிலம் வீடு வாகனம் இதெல்லாம் மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வேற புதுசு நமக்கு கிடைக்கிறது சாத்தியக்கூறுகள் இருக்குது. வீட்டிலேயே ரீப்ளேஸ்மெண்ட் நிறைய இருக்குது. அதையெல்லாம் எண்ணி ரொம்ப அருமையான சந்தர்ப்பமாக இந்த புரட்டாசி மாதத்தை மன மகிழ்வோடு மன நிம்மதியோடு எதிர்கொள்ளுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது புரட்டாசி மாதம். அதே சமயத்தில் நம்முடைய குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை மட்டும் மறந்துடாதீங்க. நாம் இங்கிருந்தும் வந்தோம், நம்மை படைத்தது வேற ஒருவன் இறைவன், அவனுக்கு நன்றி செலுத்துவது நமக்கு பிடித்த முருகனையோ அல்லது நரசிம்மரையோ அல்லது அம்பாளையோ சென்று வணங்கி வருதல். செவ்வாய்க்கிழமையில் ஈவினிங் ஏழு டு எட்டு முடிந்தால் விளக்கேற்றி வணங்கி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும், சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.